தேவ பிள்ளைகளே, உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வித்தியாச விதமாய் ஆண்டவருடைய பெரிதான தயவு நம்ம வாழ்நாட்களை அது ஒரு பெரிய கிருபையாய் மகிமையாய் நடத்தி கொண்டு இருப்பதை நாம் கட்டாயம் விசுவாசத்தோடு நாம் நிலைத்து நிற்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆண்டவருடைய பரிசுத்தமான ஒரு வசனத்தை நான் தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். அது பழைய ஏற்பாட்டின் வேதாகம புஸ்தகத்துல உபாகமம் 7வது அதிகாரம் 6வது வேத வசனத்துல ஆண்டவர் தன்னுடைய மக்கள் நம்பிக்கையாய் இருந்த பொழுது தேவனுடைய வார்த்தை அழகாய் மோசேயின் மூலமாய் வெளிப்பட்ட ஒரு மகிமையான வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்காய் கர்த்தர் பேசுகிறார். உபாகமம் 7வது அதிகாரம் வசனம் 6 இப்படியா பேசுது பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் உங்களை அவருக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில மனிதர்கள் உங்களை தெரிந்து கொள்ளல, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்களுடைய ப்ரமோஷன் லிஸ்ட்ல மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கல, அநேக விதமான சில நன்மையான காரியத்துல உறவுகள் நடத்துற சில காரியங்களை என்னை தேர்ந்தெடுக்கல சொல்லி அநேக விதமாய் நீங்க சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில நான் தெரிந்து கொள்ளாம போயிட்டேனேன்னு சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உபாகமம் 7வது அதிகாரம் வசனம் 6ல, உங்களை அவருக்கு சொந்த ஜனமா இருக்கும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உலகங்கள் உங்களை மறந்தாலும், சில உறவுக்காரங்கள் உங்களை மறந்தாலும், சில விதமான உயர்ந்த இடம் இருக்கிற நபர்கள் மத்தியில உங்களை மறந்தாலும் ஆண்டவர் உங்களை மறக்கவே இல்லைங்களா. அவர் உங்களை சொந்த ஜனமாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகத்துல தேவையான உயர்வை கர்த்தர் கட்டாயம் திறந்து கொடுப்பார். ஆண்டவர் உங்களை தெரிந்திருக்கிறார்னா உங்கள் பிள்ளைகளை ஒரு நாள் ரட்சிப்பார் என்பதை விசுவாசமா இருங்க. ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல நீங்க அவருக்கு சொந்த ஜனம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது பாருங்களேன். நீங்கள் அவருக்கு சொந்த ஜனமா இருக்கும்படி தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளை, உங்கள் சூழ்நிலையை பார்த்து மனம் உடைஞ்சு போகாதீங்க. சில பிரிவினைகளை பார்த்து உங்கள் கண்கள் கலங்காம இருக்கட்டும். தேவன் உங்களை தெரிந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, சொந்த ஜனமா உங்களை தெரிந்திருக்கிறார். பயப்படாம இருங்க, நீங்க கலங்காம இருங்க. தேவன் உங்களை தெரிந்திருக்கிறபடினால அவருடைய வாக்கு தத்தங்கள் உங்களுக்கு நிறைவேறும். தேவன் உங்களை தெரிந்திருக்கிறபடினால பரிபூர்ண சுகம் உங்களுக்கு உண்டாகும். தேவன் உங்களை தெரிந்திருக்கிறபடினால நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை தெரிந்திருக்கிறபடினால வனாந்தரமானதை கர்த்தர் மகிமையுள்ள செழிப்பாய் மாற்றுவார். நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாம இருங்க தேவ பிள்ளைகளை. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறோம். தேவன் உங்களை தெரிந்திருக்கிறார், பயப்படாதீங்க. கண்ணீர் மத்தியில, கைவிடப்பட்ட மத்தியில, பண நெருக்கடியில, வியாதியில, அநேக விதமான ஒரு தீமையான காரியத்துல எங்க நீங்க உடைஞ்சி கண் கலங்கி இருந்தாலும் ஆண்டவருடைய நன்மை இன்னைக்கு உங்களை தொட போகிறது. உங்களை சுகப்படுத்தி உங்க பாவமான வாழ்க்கையை பரிசுத்தமா மாற்றி உங்களுக்கு மேன்மையான கர்த்தர் உங்களுக்கு தருவாருங்கிற விசுவாசத்தோட இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? தேவன் உங்களை தெரிந்திருக்கிறார், பயப்படாதீங்க. நன்மை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே, உயர்வு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உங்களை ஆண்டவர் மறக்கிற தேவன் அல்ல. அவர் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் உங்களை தெரிஞ்சிருக்கிறார். பிரதர், சிஸ்டர், கண்கள் மூடி ஜெபிக்கலாம். அப்பா, நன்றி சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிற, இந்த ஜெபத்துல ஆண்டவரே கலந்திருக்கிற ஒவ்வொரு தேவ ஊழியருக்கா நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு எக்ஸாம் எழுத போற பிள்ளைகளுக்கா ஜெபிக்கிறேன். பிசினஸ் செய்யற தேவ பிள்ளைகளுக்கா நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வியாதியா இருக்கிற மக்களுக்கா நான் அறிக்கை பண்ணுகிறேன். ஒவ்வொரு ரைகோலா தௌடா ரீமாலா, இயேசுவின் நாமத்துல சுகங்கள் உண்டா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்துல தலைகள் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. இந்த உலகங்கள் மறந்தாலும், உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் மறந்தாலும், என் தேவனாகிய கர்த்தர் என்னை தெரிந்திருக்கிறீங்க. சொந்த ஜனமாய் நீங்க என்ன தெரிந்திருக்கிறீங்கப்பா. உபாகமம் 7வது அதிகாரம் வசனம் 6 பிரகாரமாய் ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்துல, வேலையில, படிப்புல, ஊழியத்துல உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.